அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 3/9/2025, செப்டம்பர் மாதம் 3ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தமிழ் மாதம் ஆவணி 18ஆம் நாள், இன்று புதன்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் ஒற்றாடல், குறள் 590. சிறப்பரிய ஒற்றின்கண் செய்யற்க செய்யின் புறப்படுத்தான் ஆகும் மறை. தெளிவுரை: ஒற்றனுக்கு பிறர் அறிய சிறப்பு செய்யக்கூடாது, செய்தால் மறைபொருளை தானே வெளிப்படுத்தியவன் ஆகிவிடுவான். இன்று பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய கிரக நிலைகள்: மிதுனத்தில் குரு, கடகத்தில் சுக்கிரன், சிம்மத்தில் கேது, சூரியன், அதோடு கூட புதன், கன்னியில் செவ்வாய், தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, சனி மீனத்தில் வக்கரமாக. கிரகநிலைகள் இப்படியாக இருக்க இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று உங்கள் தொழில் நிறுவனங்களில் புதிய பணி நியமனங்கள் செய்வீர்கள். இன்று நீங்கள் செல்லவிருக்கும் இடங்களில் உங்களின் மதிப்பு மரியாதை உயரும். ஆன்மீக பெரியோர்களின் ஆசி கிட்டும். உங்கள் அப்பாவளி பெரியோர்களின் ஆதரவும் கிடைக்கும். இன்று ஆண் குழந்தை பிறப்பு விகிதம் அதிகம் இருக்கும். இன்று அனைத்து வேலைகளையும் இழுத்து போட்டுக்கொண்டு செய்யும் உங்களுக்கு இன்று உத்தியோகத்தில் புதிய புதிய பொறுப்புகள் தானாக தேடி வரும். ஆனால் உடலில் சக்தி இல்லாதது போல் தோன்றத்தான் செய்யும். செய்து வரும் தொழிலில் அதிரடியான மாற்றம் செய்வீர்கள். மீடியா, கலைத்துறை இப்படியான பிரபலங்கள் உங்களுக்கு இன்று அறிமுகமாவார்கள். மொபைல் ஃபோன் உபயோகிப்பதில் சிறிது கூட கவனம் இருக்கட்டும். SMS செய்தியில் ஏமாற்றமான செய்திதான் இருக்கும். அதை நம்புவதில் கொஞ்சம் கவனம் தேவை. ஏமாற்றம் உண்டாகும். முன்னோர்களின் சொத்தை பிரிப்பதில் அப்பாவின் சகோதரர்களிடையே பஞ்சாயத்தார் மூலம் பேசியும் கூட சுமூகம் இல்லாமல் இருந்த பிரச்சனை, பிரிக்க முடியாமல் இருந்த சொத்து உங்கள் அப்பா நேரிடையாக தன் சகோதரர்களிடம் என்று பேச இருக்க அது சுமூகமாக பாகப்பிரிவினை செய்யும் நிலைக்கு கொண்டு வரும். திருமணமாகி குழந்தை வெகு நாட்களாக பிறக்கவில்லை. அதனால் தம்பியின் பெண் குழந்தையை தத்து எடுக்க ஒருமனதாக முடிவு எடுக்க வைக்கும் கோச்சார கிரக நிலைகள். இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வலதுகண் குறைபாடு, அக்கி, எலும்பு தொடர்பான நோய்கள், பல் உபாதைகள், கால்சியம் குறைபாட்டினால் வரும் கோளாறுகள், கோபத்தினால் உண்டாகும் ஒற்றை தலைவலி, சூடு தொடர்பான நோய்கள், திருட்டு பயம், பாம்பு பயம் இப்படியாக ஏற்படும். இன்று ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், கோயில் நிலம், பந்தல், மேடை, அரண்மனை, குகை, உயரமான பகுதி, நிர்வாக அலுவலகம் இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று தனம், சந்தான, கோ, ரத்தினம், மூர்த்தி, உலக, அகில, பூமி, பிரபு, ராஜன், குமார், சேகர் இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் வெண்டைக்காய், சுரைக்காய், அவரை, துவரை, பாசிப்பயிறு, தட்டைப்பயிறு, பட்டாணி, நெல்லிக்காய், ஊறுகாய் இப்படியாக சேர்த்துக் கொள்வீர்கள். இன்று ஆரஞ்சு, மஞ்சள் மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.